இந்த தினத்தியான நிகழ்ச்சிக்கு உங்களை அழைப்பதில் நான் மிகவும் மகிழ்ச்சி அடைகிறேன். இன்று நாம் பார்க்க போகும் தேவ வசனங்கள் எப்படி பரலோகத்தை நாம் சந்தோஷமாக வைத்து கொள்ள முடியும், நம்முடைய செயல்கள் ஆண்டவரை வருத்தமடைய செய்கிறது என்றால் அதே நம்முடைய செயல்கள் ஆண்டவரை சந்தோஷப்படுத்த முடியும். ஒரு தந்தைக்கு நான்கு பிள்ளைகள். அவர் கஷ்டப்பட்டு சம்பாதித்து மிகவும் கோடீஸ்வரராய் இருக்கிறார். அந்த தந்தைக்கு ஒரு மகன் மிகவும் பாசமுள்ள மகனாய் இருக்கிறான். தந்தைக்கு ஒரு வேலைக்காரன் போன்று வேலைகளை செய்து கொண்டிருந்தார். மற்ற மூன்று பிள்ளைகள் தந்தையை உதாசீனப்படுத்தி அவர் சொல்வதை எல்லாம் கேட்காமல் ஊதாரித்தனமாக சுற்றி கொண்டிருந்தார்கள். தந்தை தன்னுடைய முழு சொத்தையும் அந்த செல்ல பிள்ளைக்கு எழுதி வைத்து விட்டார். எல்லோரும் கேஸ் போட்டாங்க. அந்த மூணு பசங்களும் கேஸ் போட்டாங்க. கோர்ட் என்ன சொல்லுச்சுன்னா, அவர் சம்பாதித்தது அவர் யாருக்கு வேண்டுமானாலும் கொடுக்கலாம், அவருடைய பிரியம் என்று முடிவு சொன்னார்கள், தீர்ப்பு சொன்னார்கள். தீர்ப்பை கேட்டவுடன் இவர்கள் அழுதார்கள். டாடி, எங்களை மன்னிச்சிருங்க டாடி. எதுக்கு அழுகுறாங்க? பணத்துக்காக. அப்படிதான் நம்ம பரமபிதாவும் அவர் உங்களுக்கும் எனக்கும் இந்த உலகத்திலே வாழும் நாட்கள் வரை வாய்ப்பு கொடுத்து கொண்டே இருப்பார். கடைசி மூச்சு உள்ளவரை உங்களுக்கும் எனக்கும் வாய்ப்பு கொடுப்பார். மகனே, மகளே, பாவம் செய்யாதே, அது உன்னை பாதாளத்திற்கு கொண்டு போய்விடும் என்று இயேசு உங்கள் உள்ளத்திலே சொல்லிக்கொண்டே இருப்பார். உங்கள் இருதயத்திலே சொல்லிக்கொண்டே இருப்பார். நீங்கள் கேட்கவில்லை என்றால் கடைசியில் உங்களை கைவிட்டு விடுவார். கேட்கிறவர்களுக்கோ எவ்வாறு அந்த தந்தை சொத்தை கொடுத்தாரோ அதே போன்று இந்த டாடி தன்னுடைய பரலோக சொத்தை உங்களுக்கு கொடுப்பார். வேதத்தில் சொல்லிட்டார் இல்லையா? யோவான் தீர்க்கதரிசன புத்தகம் பதினாலாம் அதிகாரத்தில், என் இடத்திலே அநேக இடம் இருக்கிறது, உங்களுக்கு என்று ஒரு இடம் ஆயத்தம் பண்ணுகிறேன். பிலிப்பியர் நாலு மூணை பார்க்கும் பொழுது நாமங்கள் ஜீவ புத்தகத்தில் இருக்கிறது. உங்களுடைய பெயர், என்னுடைய பெயர், எல்லாருடைய பெயரும் எழுதி கொண்டே இருப்பார்கள். ஜீவ புத்தகம், ஞாபக புத்தகம் என்று இருக்கிற ரெண்டு புத்தகத்தில் எழுதி கொண்டே இருப்பார்கள். யாருடைய பெயர் பரலோகத்திற்கு செல்ல வேண்டும் என்று ஜீவ புத்தகத்தில் எழுதப்பட்டிருக்கிறதோ அவர் பரலோகத்தில் செல்வார். இதே பிலிப்பியர் நாலு நாலு, கர்த்தருக்குள் எப்பொழுதும் சந்தோஷமாயிருங்கள், சந்தோஷமாயிருங்கள் என்று மறுபடியும் சொல்லுகிறேன் என்கிறார். இந்த ஜீவ புத்தகத்தில் உங்க பெயர் இடம் பெறுமே ஆனால் நீங்க இயேசு அப்பாவுக்கு உண்மையான பிள்ளையாய், மகனாய், மகளாய் இருப்பீர்களே ஆனால் இவ்வுலக காரியங்களை குறித்து வருத்தப்படாமல் எப்பொழுதும் சந்தோஷம் சந்தோஷமாய் இருங்கள் என்று இரண்டு தடவை இந்த வசனத்திலே சொல்லப்பட்டிருக்கிறது. உங்களுக்கு சாந்த குணம் எல்லா மனுஷருக்கும் தெரிந்திருப்பதாக. உங்களை பார்த்தாவே நல்ல மனுஷன், நல்ல மனுஷி, சாந்த குணம், எதிர்த்தே பேச மாட்டார், திட்டவே மாட்டார், அன்பா இருப்பார் என்று சொல்லக்கூடிய சாந்த குணம் இருக்க வேண்டும் என்று வேதம் சொல்லுகிறது. நான் கூட சில ஊழியக்காரரை பார்க்க போகும்போது, சில ஊழியக்காரிகளை பார்க்கும் பொழுது, சில பாஸ்டர்மாரை பார்க்கும் பொழுது, சில குருக்களை பார்க்கும் பொழுது, சில கண்ணீர்களை பார்க்கும் பொழுது சாந்த குணமே இருக்கார். அவங்க நினச்சிப்பாங்க நம்ம ஏதோ போய் அவங்கக்கிட்ட ஹெல்ப்பு கேட்க, உதவி கேட்க போகிறேன்னு சொல்லிட்டு மூஞ்சி அப்படி சீரியஸாக வச்சுருப்பாங்க. ஏன்னு தெரியாது. அவங்க நினைப்பாங்க நம்மகிட்ட இதை கேட்டுருவாங்களோ, நம்ம எல்லார்ட்டையும் குடு குடு குடுன்னு கேட்குற மாதிரி நம்மகிட்ட கேட்டுருவாங்களோ அப்படின்னு நினைக்கலாம். அல்லது காலேஜ் அட்மிஷன் கேட்பாங்களோ, பள்ளிக்கூடத்தில் சீட்டு கேட்பாங்களோ அப்படின்னு நினைப்பாங்க. ஆனால் வேதம் என்ன சொல்லுகிறது? கேளுங்கள், அப்பொழுது உங்களுக்கு கொடுக்கப்படும். நீங்கள் என்ன பண்ணணும்னா, ஆண்டவராகிய இயேசு கிட்ட, அப்பா நான் உன் பிள்ளையா இருக்க விரும்புகிறேன்ப்பான்னு கேளுங்க. அப்போ கேட்கும் பொழுது இயேசு உங்களுக்கு ஞானத்தை கொடுப்பார். இந்த இயேசு உங்களுக்கு ஞானத்தை கொடுப்பாரே ஆனால் நீங்கள் பாவத்தை திரும்பி கூட பார்க்க மாட்டீங்க. நான் எப்போ இயேசு கிட்ட போனேனோ பாவத்தின் மேல் நாட்டம் வர மாட்டேங்க.
சாபத்தின் மேல் நாட்டம் வரமாட்டேங்குது. என்னை விட்டு யார் போனாலும் போங்க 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 அப்படின்றேன். ஏன்னா அவங்க கூட இருந்து பிரச்சனை பண்ணி நம்ம பரலோகத்திற்கு போக தடையாக இருப்பதை விட தடைகள் நீங்கட்டும், தனிமையாக நம்ம ஆண்டவரோடு உரையாடுவோம், தனிமை ஆண்டவரோடு பேசுவோம்னு சொல்லி நான் மனம் திரும்பிக் கொண்டே இருப்பேன். என் மனதை ஆராய்ந்து பார்த்து கொண்டே இருப்பேன். ஏன்னா லூக்கா பதினைந்து ஏழு அப்படியாக சொல்லுகிறது, மனம் திரும்புகிற ஒரு பாவியின் நிமித்தம் பரலோகத்திலே மிகுந்த சந்தோஷம் உண்டாயிருக்கும். நீங்க மனம் திரும்பி ஏசப்பாட்ட, ஆண்டவரே என்னை மாற்றும் ஆண்டவரே, நான் உங்கள் கையில களிமண்ணா இருக்கிறேன், உமக்கு ஏற்ற பாத்திரமா என்னை மாற்றும் என்று மனம் திரும்பி உங்களை அர்ப்பணம் செய்வீர்களே ஆனால் ஆண்டவர் மிகவும் சந்தோஷம் அடைவார். இதைத்தான் லூக்கா பதினைந்து பத்தும் சொல்லுகிறது. அதுபோல மனம் திரும்புகிற ஒரு பாவியின் நிமித்தம் தேவ தூதருக்கு முன்பாக சந்தோஷம் உண்டாயிருக்கிறது. இந்த பரலோகத்தில் இருக்கிற தேவ தூதர்கள், இயேசு எல்லாருக்கும் சந்தோஷமாயிருக்கு. பரலோகத்தில் இருக்கிற மோசே, மோயிசன், பேதுரு எல்லாருக்கும் சந்தோஷமாயிருக்கு. மகன், என் மகள், இவங்கெல்லாம் ஆண்டவரிடம் வந்துட்டாங்க. நம்ம பரலோகத்தில் ஜனக்கூட்டம் பெருகுது. இவங்கெல்லாம் எவ்வளோ கஷ்டப்பட்டு, எவ்வளோ துன்பப்பட்டு, எவ்வளோ துயரப்பட்டு ஆண்டவருக்காய் தன் ஜீவனை கொடுத்தார்கள். இவர்களுக்கு ஜீவ கிரீடம் கொடுக்க வேண்டும் என்று அங்கே உங்களுக்கு ஒவ்வொருவருக்கும் ஒரு கிரீடம் வைத்திருக்கிறது. எவ்வாறு ராஜா ராணி கிரீடம் வைத்து கொண்டிருக்கிறார்களோ அவர்களுக்கு ஒரு ஜீவ கிரீடம் பரலோகத்திலே கொடுக்கப்படுகிறது. ஆதியாகமம் பதினாலு ஒன்பது, Genesis chapter fourteen verse nine. God is a creator of heaven and earth. கடவுள் வானத்தையும் பூமியையும் சிருஷ்டித்தார் என்று வேதம் சொல்லுகிறது. அந்த ஆண்டவர் வானத்தையும் பூமியையும் சிருஷ்டித்த தேவன் உங்களுக்காகவும் ஒரு இடத்தை பரத்திலே சிருஷ்டித்து வைத்திருப்பார். அது உங்களுக்கானது, எனக்கானது. அந்த இடத்திற்கு நீங்க மனம் திரும்பி, நான் மனம் திரும்பி செல்லும் பொழுது ஆண்டவருக்கு சந்தோஷம் உண்டாகும். என் பையனுக்காக, என் மகளுக்காக நான் ஏற்படுத்தின இடத்துல என் மகன், என் மகள் வந்து தங்க போறான்னு ஆண்டவர் சொல்லும் பொழுது அது மிகுந்த சந்தோஷமாயிருக்கும்.
மத்தேயு ஆறு ஒன்பது இவ்வாறு சொல்கிறது, இயேசு சொல்லிக் கொடுத்த ஜெபம் உங்களுக்கும் எனக்கும், அவர் ஃபாதர் இன் ஹெவன், பரம மண்டலங்கள் இருக்கிற எங்கள் பிதாவே என்று ஜெபியுங்கள் என்று சொல்லிக் கொடுத்தார். உங்கள் பிதா என் பிதா, உங்க அப்பா என் அப்பா பரம மண்டலத்தில் இருப்பாரே ஆனால் நீங்களும் நானும் பரம மண்டலத்தில் தான் இருக்க வேண்டும். சாத்தான் இருக்கிற நரக மண்டலத்திற்கு போகக்கூடாது. அப்படி பரக பரம மண்டலத்திற்கு, பரலோக மண்டலத்திற்கு நீங்களும் நானும் செல்ல வேண்டுமேயானால், எவ்வாறு ஏரோப்ளேனில் போகும்போது பாஸ்போர்ட் விசா தேவையோ அதே போல பரிசுத்தம் என்கிற பாஸ்போர்ட்டும் சுத்தம் என்கிற விசாவும் உங்களுக்கும் எனக்கும் இருக்க வேண்டும். பரிசுத்தமாக நாம் இருக்கணும், நம்ம ஆத்மா இன்னும் சுத்தமாக இருக்கணும். அப்படி இருக்கும் பொழுது அங்கே வான் வீட்டில் உங்களுக்கும் எனக்கும் ஒரு கிரீடம் கொடுக்கப்பட்டிருக்கிறது. இயேசு உங்களுக்கும் எனக்கும் பரலோகத்தில் இடம் கொடுக்க முடியுமா? அவருக்கு அதிகாரம் இருக்கிறதா? மத்தேயு இருபத்தி எட்டு பதினெட்டு இயேசு தாமே சொல்கிறார், வானத்திலும் பூமியிலும் எனக்கு சகல அதிகாரமும் கொடுக்கப்பட்டிருக்கிறது. வேறு எந்த வேதத்திலும் இவ்வாறு சொல்லவில்லை. இயேசு மட்டும்தான் சொல்றார், வானத்திலும் பரலோகத்திலும் பூமியிலும் சகல அதிகாரமும் எனக்கு கொடுக்கப்பட்டிருக்கிறது. இயேசுவை நீங்கள் சொந்த இரட்சகராக, இயேசுவை நான் சொந்த இரட்சகராக ஏற்றுக்கொண்டு இயேசுவை வழிபடுவோமேயானால் உங்களுக்கும் எனக்கும் ஆண்டவருடைய அதிகாரத்தில் பங்கு கொடுக்கிறார் இயேசு. அவருடைய பிள்ளையாக, அவருடைய முடிசூட்டு மன்னனாக, அவருடைய முடிசூட்டப்பட்ட ராணியாக உங்களுக்கும் எனக்கும் பங்கு கொடுக்கிறார். எனவே இந்த வாரத்தின் கடைசி செய்தியில நீங்க நிறைய தியானிக்கணும். நான் எப்படியாவது பரலோகம் செல்ல வேண்டும், பரலோகம் செல்ல எனக்கு இருக்கிற எல்லா தடைகளையும் நான் தகர்த்து எறிய வேண்டும் என்று சொல்லி தகர்த்து எறிவீர்களே ஆனால் நீங்க நல்லா இருப்பீங்க, உங்க குடும்பம் நல்லா இருக்கும், உங்க பிள்ளைகள் நல்லா இருப்பாங்க, உங்க பேர பிள்ளைகள் நல்லா இருப்பாங்க. God bless you all.